உற்பத்தி துறையில் ஓசூர் கடந்த சில ஆண்டுகளில் முதலீடுகளை அதிக அளவில் ஈர்த்து வருகிறது. இப்படிப்பட்ட சிறப்புகளை கொண்டு வேகமாக வளர்ந்து வரும் ஓசூர் நகரத்தினை தமிழ்நாட்டின் முக்கியமான பொருளாதார வளர்ச்சி மையமாக உருவாக்குவதற்காக அங்கு நவீன உட்கட்டமைப்புகளை அமைக்கும் நோக்கில் பல்வேறு தொலைநோக்கு திட்டங்களை தமிழ்நாடு அரசு தற்போது செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் ஓசூர் நகரத்திற்கான ஒரு புதிய பெருந்திட்டம் மாஸ்டர் பிளான் தயாரிக்கப்பட்டு அது முடிவடையும் தருவாயில் உள்ளது. ஓசூர் மட்டுமல்லாது கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி பகுதியின் ஒட்டுமொத்த சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு உதவும் வகையில் ஓசூரில் ஒரு விமான நிலையம் அமைப்பது அவசியம் என இந்த அரசு கருதுகிறது. ஓசூரில் 2000 ஏக்கர் நிலப்பரப்பில் ஆண்டுக்கு 30 மில்லியன் பயணிகளை கையாளக்கூடிய வகையில் ஒரு பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என்பதனை இந்த மாமன்றத்தில் நான் அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். விமானங்கள் உற்பத்தி துறையில் ஓசூர் கடந்த சில ஆண்டுகளில் முதலீடுகளை அதிக அளவில் ஈர்த்து வருகிறது. இப்படிப்பட்ட சிறப்புகளை கொண்டு வேகமாக வளர்ந்து வரும் ஓசூர் நகரத்தினை தமிழ்நாட்டின் முக்கியமான
மாண்புமிகு ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ் அவர்கள் ஒரு நன்றி ஒரு
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 110 விதியின் கீழ் நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஓசூரில் விமான சேவை தொடங்கப்படும் என்று அறிவித்தமைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, நீண்ட நாள் கோரிக்கையான ஓசூர் மக்களின் கோரிக்கை, அதே போல தொழில் முதலீட்டாளர்களின் கோரிக்கை, தொழில் முனைவர்களின் கோரிக்கை, ஆகவே இந்த அறிவிப்பை அறிவித்தமைக்கு நன்றி சொல்லி மீண்டும் ஒருமுறை என்னுடைய கோரிக்கையாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நம்மளுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் நூற்றாண்டு நிறைவு தினத்தை முன்னிட்டு அந்த விமான நிலையத்துக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் விமான நிலையம் என்று பெயர் சூட்ட வேண்டும் என்று இந்த நேரத்தில் பணிவுடன் கேட்டு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓசூரில் புது விமான நிலையம் சட்டசபையில் அறிவிப்பு. ஓசூர் மக்கள் மகிழ்ச்சி. ஓசூரில் 2000 ஏக்கரில் பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என்று சட்டப்பேரவையில் கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அறிவிப்புக்கு நன்றி தெரிவித்து, விமான நிலையத்திற்கு முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் பெயர் சூட்டப்பட வேண்டும் மாவட்ட செயலாளர் ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய். பிரகாஷ் சட்டப்பேரவையில் உரையாற்றினார். ஓசூரில் விமான நிலையம் முதல்வரின் அறிவிப்பை பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடிய திமுகவினர். தமிழக சட்டப்பேரவையில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று ஓசூரில் 2000 ஏக்கர் பரப்பளவில் பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என 110 விதிகளின் கீழ் அறிவிப்பு வெளியிட்டார். தமிழக முதல்வரின் இந்த அறிவிப்பு ஒசூர் பகுதியில் வாழும் பொதுமக்கள் மற்றும் தொழில் துறையினரிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிலையில் முதல்வரின் இந்த அறிவிப்பை தொடர்ந்து ஓசூர் மாநகர திமுக செயலாளரும் ஓசூர் மாநகராட்சி மேயருமான எஸ்.ஏ. சத்யா தலைமையில் திமுகவினர் ஓசூர் தாலுகா அலுவலகம் அருகிலுள்ள அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து பட்டாசுகள் வெடித்து பொது மக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். ஓசூர் பகுதியில் விமான நிலையம் அமைய உள்ளது அனைவருக்கும் மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. இதன் மூலம் ஓசூர் பகுதியில் தொழில் வளம் பெருகும், ஓசூர் மாநகரம் வளர்ச்சி பெறும் என மேயர் சத்யா தெரிவித்தார். இதில் மாவட்ட அவைத்தலைவர் யுவராஜ், ஓசூர் மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் என்.எஸ். மாதேஸ்வரன், தொமுச கோபாலகிருஷ்ணன், மாநகராட்சி வரி விதிப்பு தலைவர் மாமன்ற உறுப்பினர் சென்னீரப்பா, ஒன்றிய செயலாளர் கஜேந்திரமூர்த்தி, இப்ராஹிம், பொதுக்குழு உறுப்பினர் சுகுமார் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நிருபர்கள் எடுத்துவாங்க சார். சார், எல்லா நிருபர்களும் எடுத்துவாங்க.
விதி எண் 110இன் கீழ் இன்றைக்கு ஓசூர் பகுதிக்கு 2000 ஏக்கர் நிலத்திலே பன்னாட்டு விமான நிலையம் அமையப்பெறும் என்று அறிவித்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், கழகத்தினுடைய தலைவர் அவர்களுக்கு ஓசூர் மாநகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் ஓசூர் பகுதி மக்களின் சார்பாகவும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே வகையில் இந்த விமான நிலையம் அமைய காரணமாக இருந்த நம்முடைய பகுதியினுடைய பொறுப்பு அமைச்சர் அண்ணன் சக்கரபாணி அவர்களுக்கும் இந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வை பிரகாஷ் அவர்களுக்கும் இந்த தருணத்திலே பொதுமக்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.